சிபிஎஸ்இ பள்ளி, சுதர்சன் கலை அறிவியல் கல்லூரி, சுதர்சன் கல்வியியல் கல்லூரி மற்றும் மெகா அறக்கட்டளை இணைந்து கவிநாட்டு கண்மாய் கரைகளை உயர்த்தி குறுங்காடுகளை உருவாக்கும் பணியினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சிகள் இனிதே தொடங்குகின்றன. அங்கிங்கினாதபடி எங்கும் நிறைந்த பரம்பொருளை குத்துவிளக்கு ஏற்றுவோம். குத்துவிளக்கு ஏற்றுதல். ஆனால் அதற்கு மாறாக இங்கே ஒரு சமண பள்ளியைச் சேர்ந்தவர்கள் இந்த கண்மாயினுடைய உபரி நீர் வெளியேறுவதற்காக ஒரு கழுங்கி ஒன்றை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த கழுங்கு இன்றைக்கு வரைக்கும்
திகழ் பரத கண்டமிதில் தக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை.
இருப்பதற்கு ஒரு வைர வரிகளையும் பதித்திருக்கிறான். நான் கொடுத்திருக்கும், நான் வெட்டி அமைத்திருக்கும், இதை மேம்படுத்தி இருக்கும் இந்த கண்மாயை பராமரிப்பவர்களுடைய.
ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவியர்களே, பொதுமக்களே, ஆயக்கட்டுதாரர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இயற்கை வளங்களை பாதுகாக்கின்ற அந்த பொறுப்பினை நீதித்துறை, சிறைத்துறை, ஊழல் தடுப்பு கண்காணிப்பு துறையோடு சேர்த்து இணைத்து இயற்கை வளங்கள் துறையாக பாதுகாக்கின்ற அந்த வள பொறுப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்கிய பிறகு நான் கலந்து கொள்ளுகிற முதல் நிகழ்ச்சி இயற்கையை பாதுகாக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் என்பதை முதலிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கவிநாட்டு கண்மாயை ஆழப்படுத்தி இங்கே கிடைக்கக்கூடிய மணலை கொண்டு கரைகளை எல்லாம் வலுப்படுத்தி இங்கே குறுங்காடு வளர்ப்பது வளர்ப்பதற்காக இன்றைக்கு அரசினுடைய அனுமதியை பெற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக வைரம் கல்வி குழுமத்தினர், மெகா அறக்கட்டளையினர் இதை நிச்சயமாக முழுமையாக நிறைவேற்றி விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. ஏன்னா ஏற்கனவே ஒன்று ரெண்டு தரம் இங்கே வந்து சகோதரர் வெற்றி அவர்களும் மற்ற நண்பர்களும் சொன்னார்கள். ஏற்கனவே ஒரு ஒரு கம்பெனி வந்தாங்க, பூஜை போட்டாங்க, நீங்கள்லாம் வந்தீங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன நோக்கத்துக்காக போட்டார்களோ அது நிறைவேறவில்லை என்பதற்காக அந்த நிகழ்ச்சியோடையே சென்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அறக்கட்டளை அல்ல இது. அதாவது பேர் வாங்குவதற்காகவோ பேருக்காகவோ இருக்கக்கூடியவர்கள் அல்ல. ஏன்னா என்கிட்ட வந்து சொன்னதுனால அந்த கருத்தை சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி இதை போன்று நடந்தது. ஆனால் அவர்கள் அதை செய்யாமல் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். எனவே இந்த நம்முடைய வைரம் மெட்ரிக் பள்ளியினுடைய அந்த நிர்வாகிகளும் அதை போல மெகா அறக்கட்டளையும் சேர்ந்து செய்கின்ற இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக நல்ல முறையிலே நடந்து கரைகள் பழுப்படுத்தப்படும் என்பதை நான் உறுதியோடு நம்புகிறேன். நீங்களும் நம்பலாம். அப்படிப்பட்ட காட்சியை நாம் நிச்சயமாக காண முடியும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல குறுங்காடு வளர்ப்பது என்பது ஒரு அவசியமான ஒன்று. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாட்டிலே மூன்றில் ஒரு பங்கு வனப்பகுதியாக இருந்தாக வேண்டும். அந்த வனப்பகுதியை நாம் அதிகரிப்பதற்கு பல்வேறு வகையிலே முயற்சி செய்தாலும் பல்வேறு தடைகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இது போன்ற குறுங்காடுகள் நம்முடைய காட்டினுடைய வன வனப்பகுதியினுடைய நம்முடைய எண்ணிக்கையை நாட்டிலே மூன்றில் ஒரு பங்கு தரைப்பகுதி என்பது வனப்பகுதியாக இருக்க வேண்டும். அந்த வனப்பகுதியாக மாறுவதற்கு, மாற்றி தருவதற்கு குறுங்காடுகள் வளர்ப்பது என்பது இன்றைக்கு அரசுக்கு இன்றியமையாததாக உதவியாக இருக்கிறது. எனவே இங்கே வளர்க்கப்படுகிற உருவாக்கப்படுகிற அந்த குறுங்காடுகள் என்பது நிச்சயமாக நமக்கு பலன் தரக்கூடியதாக, அரசுக்கும் நாட்டுக்கும் பலன் தரக்கூடியதாக அமையும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் எடுத்திருக்கிற உங்களுடைய முயற்சிக்கு நீங்கள் நிச்சயமாக நல்லாக செலவு செய்து இதை செய்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதை நீங்கள் நல்ல முறையிலே நிறைவேற்றி தந்து புதுக்கோட்டை பொதுமக்களுடைய, விவசாயிகளுடைய, ஆயக்கட்டுதாரர்களுடைய, அனைத்து தரப்பு மக்களுடைய பாராட்டுதலை பெறுகின்ற வண்ணம் இந்த செயலை நீங்கள் முடித்து அந்த நிறைவு விழாவிலே நாங்கள் உங்களை எல்லாம் பாராட்ட வேண்டும். நல்ல முறையிலே உங்களை பாராட்டுகிற அந்த நிகழ்ச்சியை இந்த பகுதியினுடைய ஆயக்கட்டுதாரர்களும் விவசாயிகளும் மற்றவர்களும் சேர்ந்து உங்களுக்கு எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி தருவதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.